அனைவருக்கும் வணக்கம். T N TET paper one and paper two result வெளியானதை தொடர்ந்து ஆஹ், அதற்கான certificate, இ certificate, அதாவது பாஸ் ஆகிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது, உங்கள் மதிப்பெண்கள் ஆஹ், தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வரக்கூடிய அந்த இ certificate தேர்ச்சி சான்றிதழ் பதிவிறக்கம் செய்வது குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர், நிறைய தேர்வர்கள் ரிசல்ட்டை தொடர்ந்து நம்மக்கிட்ட தொடர்ந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி மெயிலையும் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போது அந்த தேர்ச்சி சான்றிதழ் நமக்கு வந்து வரும், அதை எப்படி download பண்ணணுமா, இல்லை எங்கேயாவது போய் வாங்கணுமா, வெப்சைட்டில் வருமா, இல்லை அது எப்படி வரும், எப்படி அதை நம்ம வாங்குறது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, ரிசல்ட்டை வந்த அன்னைக்கு அன்றைக்கே சொல்லிட்டாங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாம் தேதி அந்த இ certificate மூலமாக download பண்ணுற ஆப்ஷனை டிஆர்பி வெப்சைட்ஸ்லேயே வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வேறு வெப்சைட்டுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, டேட் என்ன அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிற அவசியம் இல்லை, டேட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எங்கே download பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ டே க க கண்டிப்பாக அது வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுவேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா, வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.